ஆரோக்கியமான உணவு சலிப்பாகத்தான் இருக்க வேண்டும் என்று யார் சொன்னது? பெரும்பாலும் ஊட்டச்சத்து என்பது ருசி மற்றும் ஆரோக்கியம் ஆகிய இரண்டிற்கும் இடையிலான ஒரு சமரசமாகவே விளக்கப்படுகிறது. ஆனால் அவ்வாறு இருக்க வேண்டிய அவசியமில்லை. சரியான கூறுகளின் சேர்க்கையுடன் ஒரு உணவு நீண்டகால ஆரோக்கியத்தை ஆதரிக்கவும், நீண்ட நேரம் பசியில்லாமல் வைத்திருக்கவும், சக்தியுடன் இருக்கவும், அதே நேரத்தில் உண்மையிலேயே சாப்பிட ஆவலூட்டுவதாகவும் இருக்க முடியும். ராஜ் கணபத் கூறுவதாவது, ஊட்டச்சத்தையும் திருப்தியையும் ஒரே நேரத்தில் வழங்கும் வகையில் தட்டுகளை அமைப்பதே முக்கியம். அதற்காக இந்த 6 எளிய கூறுகள் மிகச் சிறப்பாக செயல்படுகின்றன. 18 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம் கொண்ட சென்னையைச் சேர்ந்த ஃபிட்னஸ் பயிற்சியாளர் ராஜ் கணபத், நீண்ட காலத்தில் சுறுசுறுப்பாகவும் தொடர்ச்சியாகவும் நிலைத்ததாகவும் இருக்க ஒவ்வொரு உணவிலும் அவர் முக்கியத்துவம் அளிக்கும் 6 அடிப்படை கூறுகளை விளக்கியுள்ளார். டிசம்பர் 26 அன்று இன்ஸ்டாகிராமில் பகிரப்பட்ட ஒரு வீடியோவில், ஒவ்வொரு உணவிலும் ஏதாவது ஒரு வகை புரதம் இருப்பது கட்டாயம். அது தசையளவு மற்றும் வலிமையை பாதுகாப்பது போன்ற நீண்டகால நன்மைகளுக்காக மட்டுமல்ல, உடனடி பலன்களுக்காகவும் என்கிறார். அதனைத் தொடர்ந்து காய்கறிகள், ஸ்டார்ச், நீர் மற்றும் ஏதாவது ஒரு இனிப்பு அடங்கும். இந்த 6 தான் அவரது உணவின் ரகசியம் என கூறுகிறார்.